Boss boss.
ஆஹா, என்ற சிறுத்தை குட்டி வந்துட்டாங்களே.
எப்பப்பா பாஸ், ராஜாவை புடிச்சிட்டோம் பாஸ்.
ஏல, ராஜாவை பிடிச்சிட்டேன்னு யாமல அரிசி மூட்டைய தூக்கிட்டு வந்திருக்கா?
சத்தம் போடாதீங்க பாஸ், ராஜா முழிச்சிட போறாரு.
ஏல, அதுக்கு யாமல அண்டாங்காக்கா கரண்ட் கம்பியில கால் விட்ட மாதிரி ஆடிட்டு இருக்கா? முதல்ல இந்த கட்டை அவுப்போம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உள்ள போன பாய் வந்துட்டேன்.
ஏல, என்னல ராஜான்னு சொன்னீங்க, இட்லி குண்டால பொரிச்சு எடுத்த பொரி உருண்டை மாதிரி இருக்கா?
பாஸ், நீங்க போட்டோல காமிச்ச ராஜா இவன் தான் பாஸ்.
போட்டோல இட்லி குண்டா மாதிரி இருக்கா, நிஜத்துல சோத்து கரண்டி மாதிரி இருக்கா? ஒண்ணுமே புரியலையே. இந்த போட்டோல இருக்கிறது இவன் தானா?
பாஸ், அவன் இட்லி குண்டா மாதிரி இருக்கானோ இல்ல பெருச்சாளிக்கு பெரியப்பா மாதிரி இருக்கானோ அது முக்கியமே இல்ல பாஸ். அவன்கிட்ட பணம் தங்கெல்லாம் எங்க இருக்குன்னு கேளுங்க.
அது சரி. எல, நீ வச்சிருக்கிற எல்லா பணத்தையும் கொண்டா, அப்பதான் உன் பையனை நாங்க விடுவோம்.
பணமா? திருட அங்கிள், என்கிட்ட ரப்பர் வாங்கவே காசு இல்லாம பக்கத்து பெஞ்சில தான் கடன் வாங்கி அழிச்சிட்டு இருக்கேன். என்கிட்ட போய் பணத்தை கேட்கல.
தந்தையே, எனக்கு என்ன நேர்ந்தாலும் பரவாயில்லை, ஆனால் தயவு செய்து நம் நாட்டின் செல்வமான தங்கங்களையும் வைரங்களையும் வைடூரியங்களையும் இந்த கொடிய அரக்கினிடம் மட்டும் கொடுத்து விடாதீர்கள்.
ஏப்பா வேப்ப மரம் முளைச்ச தம்பி, யாரப்பா நீ? வந்ததுல இருந்து அப்பா அப்பான்னு தப்பாவே சொல்றா.
ஏய், நிறுத்துங்கள. என்னல அப்பாவும் புள்ளையும் சேர்ந்து நாடகம் ஆடுறீங்களோ? உங்களுக்கு 1 மணி நேரம் தான் டைம். அதுக்குள்ள தங்கத்தை எல்லாத்தையும் எங்க கிட்ட ஒப்படைச்சிருங்க. இல்லனா 1 மணி நேரம் கழிச்சு உங்களுக்கு கொடுக்க போற தண்டனைய நீங்க வாழ்க்கையிலேயே மறக்க மாட்டீங்க. வாங்கல போவோம்.
உன் காதை கொண்டா சொல்கிறேன்.
அப்படிதான், மெதுவாக ரகசியமாக சொல்லுங்கள்.
பூனை யாருல இது?
பூனை, இவிய ரெண்டு பேரும் நம்மள மாதிரியே இருக்காவளே. பாப்பா, தயை கூர்ந்து நகர்ந்து செல், நாங்கள் முன்னேறி செல்ல வேண்டும். யாரு தண்ணு நீங்க? உங்க பேர் என்ன? என்னை தெரியாதா? நான் தான் இந்த நாட்டின் படை தளபதி. எனது பெயர் பூனை மாறி. பூனை மாறியா? சரி, உனது பெயர் என்ன? உன்னை இதற்கு முன் நான் இங்கு பார்த்ததே கிடையாது. என் பேரா? அக்கா, உங்க பேரு பூனை மாறி, என் பேரு பூமாரி. ஆகட்டும், நகர்ந்து செல்லுங்கள். நான் இளவரசரை மீட்டு கொண்டு வர வேண்டும். அக்கா, பூனை அக்கா, சாரி, பூனை மாறி அக்கா. உங்க கூட ஒரே ஒரு செல்பி மட்டும் எடுத்துக்கிறேன். கையிலே கண்ணாடியா? மிகவும் விசித்திரமாக உள்ளது. பூனை போட்டால நல்லா சிரில. ஆகட்டும், நான் யுத்தத்திற்கு செல்கிறேன். போயிட்டு வாங்கக்கா, டாடா பாய். எலா பூனை, இந்த போட்டோவை உடனே வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல போடணும்ல. பூமாரி ஸ்டேட்டஸ் போட்டாச்சு. பூமாரி வித் பூனை மாறி. ஒரு வழியாக நான் வந்து விட்டேன். பூனையாரே, நம் இளவரசர் இருக்கும் இடத்திற்கு என்னை அழைத்துச் செல்வாயாக. அட, காலையில எழுந்திருச்சு குளிச்சு முடிச்சுக்கிட்டு கோயிலுக்கு போக போறேன். கடவுளே, ஆ கடவுளே, போடே கடவுளே. ஆ, இப்ப போமாரியா? நகர்ந்து செல் பாப்பா, நான் முன்னேறி செல்ல வேண்டும். அது பாப்பாவா? அடே பூமாரி, என்ன ஆச்சுட்டி உனக்கு? பார்க்கவே விசித்திரமா இருக்கா? பூமாரி இல்லை, எனது பெயர் பூனை மாறி. அது பூனை மாறியா? ஏய், என்ன ஆச்சுட்டி உனக்கு? பூனை மாறி ஆமை மாறின்னு சொல்லிட்டு இருக்கா, ஒண்ணுமே புரியல. உங்களுக்கு புரிய வைக்க எனக்கு நேரமில்லை. நான் இளவரசரை காப்பாற்றியாக வேண்டும். என்னது இளவரசரா?
கிளாஸ் டீச்சரா? யாய், நீ எங்க கிளாஸ்ல படிக்கிற பொண்ணு பூமாரி தானே?
பூமாரி இல்லை, எனது பெயர் பூனை மாரி.
எனது பூனை மாரியா? யாய், நீ பூனை மாறியோ இல்ல சேவல் மாறியோ, நான் கொடுத்த ஹோம்வொர்க்க முடிச்சியா?
ஹோம்வொர்க்கா? அப்படி என்றால் என்ன?
சரியா போச்சு, உனக்கு ஹோம்வொர்க்னால என்னன்னு தெரியாதா? யாய் பூமாரி, நான் அப்பவே படிச்சு படிச்சு சொன்னேன் கேட்டியா? இந்த சுக்கி கூட சேராதா சேராதான்னு. இப்ப பாரு, இவ கூட சேர்ந்து உனக்கு ஹோம்வொர்க்னா என்னன்னே மறந்து போச்சு.
நான் கிளம்பலாமா? எனக்கு ஒரு முக்கியமான வேலை உள்ளது.
போ போ.
மிக்க நன்றி, நான் வருகிறேன்.
நானும் வருகிறேன் மிஸ். டாடா, பாய் பாய். யாய் சுக்கி, நீ எங்க போற? மிஸ், இப்ப பூனை மாதிரி போறா மிஸ், பூ மாதிரி போறா மிஸ், என்னைய விடுங்க. யாய், அவ ஹோம்வொர்க் முடிக்கலனாலும் 99 மார்க் வாங்குவா. ஆனா நீ ஆத்தாடி வசமா பாட்டுக்கிட்டே இனி விடிய விடிய பாடம் நடத்த போறவளாட்டிக்கே. இங்க பாரு சுக்கி, பரீட்சையில எல்லா சப்ஜெக்ட்லயும் ஃபெயில் ஆயிட்டு இருக்கா. தமிழ், மேத்ஸ், இங்கிலீஷ், சயின்ஸ், சோஷியல்னு எல்லா சப்ஜெக்ட்லயும் முட்டை மார்க் வாங்குறியே, நீ என்ன முட்டை கடையா வைக்க போறா? ஆஹா, ஆரம்பிச்சுட்டாங்க ஐயா, ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த பேப்பர்ல உனக்கு ஒரு ரோல் நம்பர் கூட எழுத தெரியல, நீ தேதி என்னன்னு கூட எழுத மாட்டே. அது சரி, பிறகு எப்படி ரோல் நம்பர் எழுதுவா? நீ என்ன படிக்கிறா? வீட்ல படிக்கிறதா, ஸ்கூல்ல படிக்கிறதா, என்ன படிக்கிறதா, நாடகம் நீ படிக்கிறது வரையா, ஸ்கூல்ல விளையாடுறது வரையா?
தந்தையே, ஏன் எனது காதை கடித்தீர்கள்?
தந்தையே பந்தையேன்னு சொன்னான்னு வச்சுக்க, பிறகு உன் மூக்க கடிச்சு வச்சிருவேன் பாத்துக்க.
என்னல அப்பாவும் புள்ளையும் ஒரு முடிவுக்கு வந்துட்டீங்களா? உண்மையை சொல்லுங்க, தங்கத்தை எங்க ஒளிச்சு வச்சிருக்கீங்க?
பாஸ், என்ன பாஸ் வெளியில யானை சத்தம் கேக்கு?
மூடர்களே, யானை படை வந்து விட்டது. குதிரை சத்தமும் கேட்கிறதா? இதுதான் எங்கள் படை தளபதி பூனை மாரியின் பூனை சத்தம். உங்களுக்கு திராணி இருந்தால் எங்கள் தந்தையுடன் போரிட்டு வென்று காட்டுங்கள் பார்ப்போம்.
ஏலா, இவ என்னல வளரிட்டு இருக்கான்? வாங்கல, வெளியில போய் என்னன்னு பாப்போம்.
பாஸ், என்ன பாஸ் இப்பட்ட யானை வந்திருக்குது?
ஏழு, அப்படின்னா அந்த முட்டைக்கண்ணன் சொன்னதெல்லாம் நெசந்தானா?
பாஸ், இந்த யானை மட்டும் நம்மள மிதிச்சதுன்னா நாம தேங்காய் சட்னி ஆயிருவோம் பாஸ். வாங்க பாஸ், ஓடிடலாம்.
எஸ்கேப்!
கோழைகளே, எம் படையினை கண்டு தெரித்து ஓடிவிட்டனர். மகாராஜா, நான் இந்த படை தளபதியாக இருக்கும் வரையில் உங்களை எவராலும் போரில் தோற்கடிக்க முடியாது. சரி வாருங்கள், நாம் நம் பிள்ளையை காத்து வருவோம்.
அப்படி என்றால் ஒரு பேயிற்கு பயந்தா என் மகனை கடத்தி சென்றீர்கள்? ஆமா மகாராஜா, ஒரு பேய்க்கு பயந்துதான் உங்க புள்ளை எங்க தூக்கிட்டு வந்துட்டோம். இன்னும் 3 ராசி தான் இருக்கையா, அதுக்குள்ள நாங்க பூஜையை முடிச்சிட்டு உங்க புள்ளைய பத்திரமாவே உங்ககிட்டயே திரும்ப கொண்டு வந்துடுறோம், சரியா? தாயி, நீங்கள் மீதமுள்ள 3 ராசிகளை கண்டுபிடிக்க வேண்டியதே இல்லை. உங்களுக்கு தெரியுமா, என் மகன் பொழுது போகவில்லை என்றால் சுடுகாட்டுக்கு சென்று பேய்களை வேட்டையாடி வருவான், தெரியுமா?
அப்படியா? பார்த்தா அப்படி தெரியலையே.
இங்கே பாருங்கள், நான் பேய் ஓட்டுவதில் மிகப்பெரிய வல்லவன். இன்று இரவே உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் தொந்தரவு செய்யும் பேய்களை ஓட ஓட விரட்டி அடிக்கப் போகிறேன். அதை நீங்கள் பார்க்கத்தான் போகிறீர்கள்.
ஐயா மகாராஜா, எனக்கு இந்த முட்டை கண்ண மேல நம்பிக்கையே இல்லைங்க ஐயா. வேணா, உங்க படை தளபதி பூனைக்காரி எங்க கூடயே இருக்கட்டுமா?
எனது பெயர் பூனைக்காரி அல்ல, பூனை மாறி.
அட சரிம்மா, ஏதோ ஒரு மாறி. அப்படியே ஆகட்டும். இவர்கள் இருவரும் இன்று இரவு உங்கள் கூடயே தங்குவார்கள். நான் மட்டும் என் நாட்டுக்கு கிளம்புகிறேன். மகனே குத்தீஸ்வரா, இந்த பேய்களிடமிருந்து இந்த குடும்பத்தினை காப்பாற்று.
நிச்சயம் மகாராஜா, நான் யார் என்று நீங்களும் பார்க்கத்தான் போகிறீர்கள்.
தாயி, நான் வரட்டுமா? பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க தம்பி. டாட்டா. எப்படியோ இன்னைக்கு நாம ஒத்த ஆளு இல்ல, கூட இவிய 2 வேறு இருக்காவ, அதனால பயப்படாம தூங்கலாம்.
ஏமா, ஏதோ ஒரு கேரக்டரே மறந்த மாதிரி இருக்கேம்மா. அட சுக்கி, சுக்கி எங்க இருக்கா?
ஏய் Chukki, A plus B the whole square equal to A square plus B square plus 2ab னு எதுக்கு சொல்றாவன்னு தெரியுமா? தெரியாது miss. A minus B the whole square equal to A square plus B square minus 2ab எதுக்கு சொல்றாவன்னு தெரியுமா? அட அதுவும் தெரியாதுங்க மிஸ். அப்ப உனக்கு சுக்கின்னு எதுக்கு பேர் வச்சாவனாதே தெரியுமா?
<laughs> மிஸ் தெரியாது, மிஸ் தெரியாது, தெரியாது மிஸ் தெரியாது. எள்ளு வாய பூக்கலையே, என்ன யாரும் காப்பாத்தலையே, தானே தானே நானே தந்தானோ, தானே தந்தா நானே தந்தானோ.